முருகனுக்கு ஏன் காவடி எடுக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒருமுறை அகத்தியர் தன்னுடைய சீடனான இடும்பனை கைலாயத்துக்கு போய் இரண்டு மலைகளை கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். இடும்பனும் கைலாயத்துக்கு போய் இரண்டு மலைகளை எடுத்து அதை காவடியாக தனது தோள்களில் வைத்து சுமந்து கொண்டு வந்தார். வரும் வழியில் பாதை மாறி வழி தெரியாமல் தவித்து போய் நின்ற அவர் கொஞ்சம் இளைப்பாற எண்ணி அந்த மலைகளை கீழே இறக்கி வைத்தார். இளைப்பாறிய பிறகு மலைகளை தூக்க முயன்றார். முருகனின் திருவிளையாடலால் அவரால் மலைகளை தூக்க முடியவில்லை. ஒரு சிறுவன் குன்றின் மேல் நின்று தன்னை பார்த்து சிரிப்பதை கண்டார். சிரித்தது மட்டும் இல்லாமல் அந்த மலைகளை எனக்கே சொந்தம் என்றும் அதை எடுத்துட்டு போவதற்கு இடும்பனுக்கு அனுமதி கிடையாது என்றும் சொன்னார். அதை பார்த்த இடும்பன் தன்னுடைய தாக்குதலை தொடங்கினார். ஆனால் எவ்வளவோ முயன்றும் அந்த சிறுவனை வெல்ல முடியாமல் போவதைக் கண்டு அதிர்ந்து போனவர், வந்திருக்கிறது சாதாரண சிறுவன் இல்லை என்று புரிந்து கொண்ட இடும்பன் அந்த சிறுவனிடம் சரணாகதி அடைந்தார். முருகனும் அவருடைய உண்மையான சொரூபத்தை காண்பிக்க இடும்பன் முருகனை வேண்டி தன்னை மாதிரியே தோள்களில் காவடி என்ற பாரத்தை சுமந்து வரும் பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டும் வரத்தை murugan வழங்குமாறு இடும்பன் கோரிக்கை விடுத்தார். யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ, யாரெல்லாம் வாழ்க்கையை சுமக்க முடியல முடியவில்லைன்னு சொல்றாங்களோ அவங்கெல்லாம் காவடி தூக்கி திருப்புகழ் பாடி நடந்து போனீங்கன்னா நிச்சயமா முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.